சார் ராயன் மாரனுடைய ரிலீஸ் பண்ணும்போது என்ன ஒரே ஒரு விஷயம் வந்து கலைப்பிடி தானு சார் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருந்தார் என்கிட்ட தனுஷ் ஒரு தடவை சொன்னார் அப்படியே புதுப்பேட்டை மாதிரி இருந்துச்சு அது வந்து செல்வராகவனோட டச்சு வேணுங்கிறதுக்காக அவர் பண்ணியிருந்தார் அந்த படம் ரொம்ப நல்லாயிருக்கு அந்த படத்தோட பேர் ராயன் அப்படின்னு சொல்லி சொன்னார் ஸோ எப்படியும் படம் வந்ததுக்கப்புறம் வந்து புதுப்பேட்டையை வந்து கம்பேர் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிவிட்டு

இந்தியன் டூ டூவில் நம்ம ஏகப்பட்ட தேட்டரில் வந்து தூக்கி இருக்காங்க ஸோ இந்த மாதிரி தூக்கிகிட்டு இருக்கும்போது ரீன்லீஸ் மூவிக்கோட ஆதிக்கம் வந்து நாளுக்கு நாள் வந்து இங்கிலீஸ் ஐடியா இருக்கு ஸோ நீங்கள் நீங்களே இப்போ சொன்னீங்கக்கா தெரியாத இந்தியன் மூவி தூக்கிட்டு ரீலீஸ் மூவி போடுறேன் நீங்களா சொன்னீங்க ஸோ இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க இல்லை எதுவும் எல்லாமே வந்து டிமாண்டுக்கு சப்ளை தான் ஆக்சுவலாக வந்து அவங்களுடைய ரசிகர்களோட ரசனைக்கு ஏற்ற மாதிரியான படங்கள் இல்லாத பொழுது ஆல்ரெடி ரசித்த படங்களை வந்து ரசிக்கிறது வந்து தப்பே இல்லை அவங்க வந்து மொபைலில் நிறைய வாட்டி பார்த்துருக்கலாம் ஆனால் பட் அந்த தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதை வந்து திருப்பி ஒரு வாட்டி ரீவிசிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறனால அந்த படங்களை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க டிமாண்டுக்கு சப்ளை டிக்கெட் ரேட்டு ஐம்பது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு தான் அதேபிடிஸ்ட்ரிபியூட் ஒரு லாபமாக இருக்கும் இல்லை என்னென்னா நம்ம வந்து ஒரு ஒன்றே ஒன்று ஒரு யூசன் த்ரோ மாதிரி தான் அப்போ வந்து நம்ம அதே ரேட்டுக்கு கொடுத்தோம்னா அது நமக்கு கட்டுப்படியாக அதை வந்து டிக்கெட்டு ஒரு ஆஃப் ப்ரைஸில் கொடுத்தா தான் அந்த ரசிகர்கள் வந்து நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தேட்டருக்கு வருவாங்க அதுக்கு அவங்க பெரிய ரேட்டு அப்படின்னு சொன்னால் பெரிய ஒரு இண்டியன் டூக்கும் ஒரே ரேட்டு இப்போ ரீரிலீஸ் பண்ணுற தேட்டருக்கும் ஒரே படத்துக்கும் ஒரே ரேட்டு அப்படின்னும் போது சஃபர் ஆவாங்க அதனால் வந்து ரீலீஸ் படங்களுக்கு வந்து கம்மியான டிக்கெட்டில் கொடுத்தா தான் ரசிகர்கள் வருவாங்க

ஒருத்தர் வந்து தேட்டரில் போட்டு சம்பாதிக்கிறாங்க ஒருத்தர் வந்து சேட்டிலைட்டில் போட்டு சம்பாதிக்கிறாங்க ஒருத்தர் எஃப்எம்எஸ்சில் சம்பாதிக்கிறாங்க அது யார் சம்பாதிக்கிறாங்க ஆனால் பொதுவாக வந்து ப்ரொடியூசர்ஸுக்கு வந்து அது லாஸ் தான் அது சமீபத்தில் ஒரு ஒரு சின்ன ஒரு ரேஷியோ ஒன்று இப்போ இந்த ஆறு மாதத்தில் நம்மளுடைய ஹிட் ரேஷியோ அப்படின்னு பார்த்தா ஒரு த்ரீ பர்சன்ட் தான் அந்த ஒரு ஆறு மாதத்தில் ஒரு நூற்றம்பது படம் ரிலீஸ் ஆயிருக்கும் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் ஹிட்டான படங்கள்னு பார்த்தீங்கன்னா வரல் வீட்டில் ஒரு ரெண்டு மூணு படம் மகாராஜா அருண்மணி டவுர் அப்புறம் வந்து தரடன் இந்த மாதிரி ஒரு மூணு நாலு படங்கள் தான் எல்லாருக்கும் லாபகரமாக அமைஞ்சிருது மற்ற எல்லாம் யாருக்கும் ஒருத்தருக்கு லாபகரமாக அமையுது என்டர்டைன்மெண்ட் வந்து எல்லாருக்கும் என்டர்டைன்மெண்ட் தேவை எல்லா ரசிகர்களும் அதை வந்து கன்சியூம் பண்ணுறாங்க இந்த கன்சியூம் பண்ண எங்கே கன்சியூம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் நமக்கு லாபகரமாக அமையும் இப்போ வந்து நிறைய பேர் வந்து மொபைலில் கன்சியூம் பண்ணுறாங்க அதாவது வந்து ஓடிடிக்கு வந்து நல்லா லாபகரமாக அமைஞ்சிருக்கு அந்த மாதிரி ஓடிடிக்கு தேவையான கண்டென்ட் நம்ம வந்து பண்ணோம்னா நல்லா லாபகரமாக அமையும்ங்கிறது என்னோட கருத்து சார் ஒரு படம் ஓடுனா அதுக்கு கண்டென்ட் தான் காரணம்ன்றாங்க ஓடலைன்னா ரிவியூவர்ஸ் காரணம்ன்றாங்க நீங்க என்ன சார் கண்டென்ட் தான் சார் ரிவ்யூவர்ஸ் எல்லாம் என்னதான் ரிவ்யூஸ் வந்து நம்ம என்னதான் தப்பா சொன்னாலும் மவுத் டாக்னு ஒரு விஷயம் இருக்கு அது வந்து ரிவியூவர்ஸ்ல நம்ம வர சொல்லி போதுமே இல்லை அவங்க நல்ல படங்கள்லாம் ரொம்ப மிகப்பெரிய கொண்டாட செய்யறாங்க அப்ப யாருமே சொல்றது இல்லையா ரிவியூவர்ஸ் வந்து நல்லா போட்டாங்க அதனால அதனாலதான் இட்டாச்சு சொல்றது இல்லையா ரிவியூவர்ஸ் வந்து நம்ம குறை சொல்றது அவங்க வந்து ஒரு ஒரு தரமான படைப்புக்கு வந்து ஒரு உந்துதலாக இருக்காங்க ரிவியூவர்ஸ் மற்றபடி வந்து ரிவ்யூவர்ஸை நம்ம எந்த இதுவும் குறை சொல்றது அவங்களோட தனிப்பட்ட கருத்துன்னு எடுத்துகிட்டு போகலாம்னு தவிர அது ஒட்டுமொத்த ரசிகளோட கருத்தாக நம்ம எடுத்துக்க தேவையில்லை அது அவரோட ரிவியூ பண்ணுறவோட தனிப்பட்ட கருத்து அப்படிதான் நம்ம எடுத்துக்கிட்டே தவிர ஒரு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டோட ரசிகர்களோட கருத்து அப்படின்னு சொல்லி அந்த ரிவியூவரை நம்ம எடுத்து தலையில் வச்சுக்கோண்டாட தேவையில்லை ரிவியூ பண்ணுறவரை வந்து நம்ம குற்றச்சாட்டு சொல்லியும் வந்து அதுவும் நமக்கு தேவையில்லாத ஒரு கருத்தை தான் நம்ம பண்ணுவோம் சார் நீ ஒரு ஃபேமிலி மேன் படம் பார்க்க வர அவனுக்கு இன்ட்ரோல் நினச்சாலும் கொஞ்சம் பயமா இருக்கு சார் இந்த பாப்கார்னு கூடீங்க சார் இது எப்படி சார் உங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட்டர் அமௌண்ட் வருது தான் சார் தேடருக்கு தான் வருது அது எல்லாமே வந்து ஒரு ஒரு செலப்ரேஷன் மோட்ல ஃபேமிலிஸ் எல்லாம் இன்னொன்று என்னன்னா டிமாண்ட் இப்போ சொல்கிறேன்னா டிமாண்டு தான் சார் இப்போ பாப்கார்ன் வாங்கவே இல்லை அப்படின்னு சொன்னாங்க கேண்டீன்ல அவங்க வந்து கம்மி பண்ணி தான் ஆகும் பாப்கார்ன் வந்து விலை கம்மி என்ன பா வாங்கவே இல்லை அப்படிங்கிறனால கம்மி வாங்கிறதுனால அவங்க வந்து இன்னும் ரேட் ரேட்டு ஏற்று ரேட்டு ஏற்ற ஏற்ற வாங்க தான் செய்கிறாங்க அவங்க ஏன்னா குழந்தைங்க பசிக்குது ஏன்னா அந்த டைம் ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு ஒரு மணி நேரம் கழித்து ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் அந்த பாப்கார்ன் எடுத்து சாப்பிட்றது வந்து அது ஒரு செல்ஃபி போடுறதோ அதில் ஒரு ஹாபியாக வச்சுருக்காங்க ஒரு பேஷனடிக்காக இருக்கிறதுனால வந்து அதை வந்து வில மிகப்பெரிய ஒரு விலை தான் விற்கிறாங்க டிக்கெட்டை விட பெரிய தான் விற்கிறாங்க அது காம்போ கிம்போன்னு போட்டுட்டு நிறைய ரேட் அதிகமாக விற்கிறாங்க அது அது கண்ட்ரோல் பண்ணும் அது அசோசியேஷன்ஸ்லாம் பண்ணணும் சார்

ஒரு ஒரு இண்டியன் டூ மாதிரியான ஒரு பெரிய படம் வரும்போது ஒரு டீம்ஸ் மாதிரி சின்ன படம் வரும்போது அதுக்கு தேட்ரு ஸ்பேஸ் அதுக்கு கொடுக்குற அந்த இடம் எல்லாமே வந்து சின்னதாக இருக்கும் சின்ன படத்துக்கு இப்போ அது வந்து இந்தியன் டூ வந்து ஒரு பல நூறு கோடிக்கு மேலே எடுத்த படங்களுக்கு வந்து அதே நூற்றம்பது ரூபா டிக்கெட்டு தான் வாங்குறாங்க இதே டீம்ஸ் வந்து அஞ்சுலேருந்து பத்து கோடிக்கு அதே நூறு நூற்றம்பது தான் வாங்குறாங்க அப்போ வந்து தேட்டர்ஸ் வந்து செலக்டிவான தியேட்டர்ஸ் போடுறது வந்து தப்பு இல்லை இந்த தியேட்டருக்கு இந்த ஆடியன்ஸாக ஒரு நூற்றம்பது டிக்கெட் இருக்கிற தேட்டர்ஸ் நம்ம போட்டு அதே மாதிரி நூற்றம்பது ரூபாய் டிக்கெட் இல்லாமல் அதுக்கு கம்மியான டிக்கெட் நல்லா சார் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக சொல்லுங்க இந்தியன் படம் இந்தியன் டூ தோல்வி படமா வெற்றி போடணும் சார் அது அதான் சொல்கிறேன் நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி தான் அது யாருக்கு வெற்றினு ஒன்று இருக்குது இப்போ ஒரு கால் வந்து ப்ரொடியூசர் வந்து ஒரு நல்ல ப்ரைஸுக்கு ஓடிடிக்கு தேட்டருக்கு எல்லாத்துக்கும் வந்து ஒரு ப்ரைஸ் வந்து சேல் பண்ணி வந்து சேஃப் ஜோனில் ஆகிடும் ஒரு கால் வந்து அதை எடுத்து தேட்டரில் போட்ட டிஸ்ட்ரிபியூட்டர் லாஸ் ஆகிருக்கலாம் ஓடிட்டில் நல்லா சம்பாதிக்கலாம் இனிமேல் வந்து ஓடிட்டில் போட்டு அது நல்லா சம்பாதிக்கலாம் எஃப்எம்எஸில் நல்லா ரெவின்யூ பண்ணியிருக்கலாம் பட் வந்து இது ஒட்டுமொத்தமாக லாஸு அப்படின்றத வந்து நம்ம எடுத்துக்கூடாது யாரோ ஒருத்தர் வந்து கண்டிப்பாக யாரோ ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருக்காங்க அது தேட்ரு சைட்லேருந்தா இல்லை டிஸ்ட்ரிபியூட்டராக இல்லை ப்ரொடியூசரா இல்லை வந்து யாருங்கிறது இல்லை ஆனால் ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்றது என்னுடைய நூறு கோடி இரநூறு கோடினு மென் நாள் நல்லா முன்னாடியே போஸ்ட் எடுத்துக்கிறாங்க

லோக்கல் பாடி டாக்ஸுன்னு இருக்குது இங்கே தமிழ்நாட்டில் மட்டும்தான் அந்த டேக்ஸ் இருக்கு யாருமே அதை கேள்வி கேட்கல அது செவன் பர்சன்ட் போடுறாங்க பிளஸ் வந்து டிஎம்எஸ் தேட்ரு மெயின்டெனன்ஸ் சார்ஜஸ் இருக்காங்க ஃபோர் பர்சன்ட் இருக்கு பதினெட்டு ஏழு ஒரு நாலு எடுத்துக்கோங்க இது போக தேட்ரு தேட்ருக்கும் டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் ஒரு ரேஷியோ இருக்கு அது ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டா சிக்ஸ்டி ஃபார்ட்டியானு இருக்கு இதெல்லாம் போக ப்ரொடியூசருக்குன்னு நிற்கிறது ஒரு பதினஞ்சுல இருபது பர்சன்ட் தான் நிற்கிறது இதை வந்து ப்ரொடியூசருக்கு லாபம் அப்படின்னு வந்து சொல்றது வந்து இது கிடையாது அது கிராஸ் ரேட்டை வந்து இது பண்ணி சொல்லிட்டு ஒரு நடிகரனை வந்து அடுத்த சம்பளத்தை ஏத்த வைக்கிறதுக்கான இது செயல் தான் இந்த கிராஸ் நம்பருங்கிறது வந்து ஒரு நம்பர் கேம்ங்கிறது வந்து ரசிகனை திருப்தி படுத்துறதுக்கெல்லாம் அடுத்த ரசிகனை திருப்தி படுத்தலாம் இன்னொன்னு நடிகரை திருப்தி படுத்தி அவரு சம்பளத்தை ஏத்துறதுக்கான ஒரு செயல் நான் நினைக்கிறேன்

அவங்களை யூஸ் பண்ணி நம்ம ஆக்க விரும்பல ரஷ்யன் டிமாண்டா சப்போஸ் வந்து ரஷ்யன் பார்க்காமலாம் பார்க்காமலே போட்டோம் இப்போ அவங்க வந்து வாங்க நீங்கள் ப்ரொமோட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்மளுடைய சுயலாபத்துக்காக அவங்களை யூஸ் பண்ணி அவங்க பல வேலைகளை இருப்பாங்க பல ஆஹ் ப்ராஜெக்ட்ல பிஸியா இருப்பாங்க அதுல நம்ம போயிட்டு நம்ம எனக்காக பண்ணுங்கன்னு சொல்றதுல எந்த விதமான நியாயமும் இல்லை ரிலீஸ் படங்களை கொடுத்த வரைக்கும் இட்டாச்சுன்னா சார் உங்க படம் இட்டாச்சுன்னு சொல்லி போய் ஒரு வாழ்த்துக்கள் வாங்கிட்டாருலாம் அவர் ஏதாவது ஒரு சிறப்பு செய்யலாமே தவிர

அவன் வந்து வெளியே சொன்னான் கண்டென்ட் நல்லா இருந்தால் பணம் வந்து போக மாட்டேன் அப்படின்றாங்க லாஸ்ட்டாக பைலி பாடம் ரிலீஸ் ஆகும்போது கண்டெண்ட் நல்லா படம் எல்லாமே சினிமா வாட்டர்கள் எல்லாமே பாராட்டினாங்க ஆனால் டிஸ்ட்ரிபியூஷன் சைடில் சரியில்லை இல்லை பணம் தேட்ரு கிடைக்கல அப்படின்னு வந்து அது மாதிரி காணாம போயிடுச்சு ஸோ ஒரு டிஸ்ட்ரிப்யூட்ரா நீ சொல்லுங்கள் கண்டென்ட் பற்றி தான் படம் பார்க்கணும் நீங்கள் வாங்குனீங்களா இல்லை பெரிய ஆர்டிஸ்ட் வச்சு படம் வாங்குகிறோம் இல்லை சார் இதுக்கு ஒரு சைக்கலாஜிக்கலான ஒரு இது இருக்குது சார் ஒரு எம்பர்சைஸ் சிம்பசைஸுன்னு சொல்லி ஒரு விஷயம் ஆடியன்ஸ் வந்து இது ரெண்டு விஷயமா ஒரு வெகுசன ரசனை அவர் வந்து ஒரு சுய ரசனை அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்டாக ஆடியஸ் இருக்கார் ஒரு வெகுஜன ரசனைனா ஒரு ச எயிட்டி பர்சன்ட் இருப்பாங்க ஒரு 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 தனிப்பட்ட ஒரு ரசனை வந்து ஒரு தனியே ஒரு ஒரு வித்தியாசமான டேஸ்ட் அப்படிங்கிறது ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் இருப்பாங்க இப்போ ஒரு வித்தியாசமாக ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா அது டுவெண்ட்டி பர்சன்ட் ரசிகர்களால் தான் பார்க்கப்படுது ஒரு வெகுஜன ரசனை அப்படின்னா ஒரு கமர்ஷியல் பேக்கடாக எல்லாருக்குமான ஒரு பேக்கடாக இருக்குது ஒரு ஒரு காமலி நாளைக்கு இப்போ விசுவாசம் மட்டும் இருக்கலாம் நிறைய கேமளி படங்கள்லாம் இருக்குது அது எல்லா செட் ஆஃப் ஆடியன்ஸும் உள்ளே கூப்பிட்டு வந்து ரசிக்க வைக்கிது ஒரு பாட்டு பிடிச்சிங்கன்னா பாட்டை போட்டு அதை உள்ள வர வைக்கிறாங்க சென்டிமெண்ட் பிடிச்சதுன்னா சென்டிமெண்ட் போட்டு உள்ளே வர வைக்கிறாங்க நகைச்சுவை பிடிச்சதுனா நகைச்சுவை போட்டு உள்ள வர அது வந்து ஒரு கமர்ஷியலுக்கு வந்து வெகுஜன ரசனைக்கு வந்து ஒரு நிறைய நல்ல வரவேற்பு இருக்குது அதுக்காக வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு ரசனையான சிம்பர் சைஸ் மூவிஸுக்கெல்லாம் வந்து ரசிக்கக்கூடாது இல்லை அந்த ரசனை மாறும்போது இதுக்கு டிமாண்டு வந்து நல்ல சப்ளை இருக்கும்

சார் லட்சங்களுக்குள்ளதா வெளியானதுக்கு நம்ம யாருங்க ராயன் வந்து அவரோட தனுஷோட ரசிகர்கள் வந்து அவ்வளவு ராயன் வந்து டைரக்ஷன் சொல்லி கொண்டாடுவாங்க இன்னொன்னு என்ன பண்ணிருப்பாருன்னு ஒரு வித்தியாசமான கெட்டப் பட் என்னன்னா புதுப்பேட்டைக்குன்னு ஒரு செட்டப் ஆடியன்ஸ் இருக்காங்க புதுப்பேட்டை நான் தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு இருக்கிற ரசிகர்களுக்கு மட்டும் தான் இந்த படமே தவிர ராயனை அமுக்குறதுக்கோ இது பண்றதுக்கோ இல்ல தனுஷுக்கு போட்டியாவோ எதுவும் இல்லை இப்பவும் சொல்றேன் எனக்கு அந்த இதை ரிலீஸ் பண்ணுறதுக்கான ஒரே காரணம் கலைக்குள்ளி தானு சார் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தார் அந்த வீடியோ தான் ராயன் மாதிரியே ஒரு கதை அப்படியே வந்து செல்வராகவன் பண்ண மாதிரி ஒரு கதை இருந்துச்சு வட சென்னையில் அதுதான் வந்து ராயன் அப்படின்னு சொல்லி சொன்னார் சரி ஓகே இப்போ அதை எப்படியும் வந்து புதுப்பேட்டையை கம்பேர் பண்ணி இந்த படத்தை பேசுவாங்க அப்போ புதுப்பேட்டையும் இங்க இருந்துச்சுன்னா இது இது வேணுமா இது வேணுமா ரெண்டுமே ஸ்டால்ல இருந்துச்சுன்னா அது எது வேணுமோ அவங்க கன்சியூம் பண்ணிக்க போகிறான் இதுக்கு போட்டியாவோ அமுக்கவோ பண்ணவோ அது சப்போஸ் தப்பா ஆடியன்ஸ் கிட்ட கேக்குறாங்க ராயன் ஃபர்ஸ்ட்

நல்ல ஒரு குவாலிட்டியான அவங்க எந்த அளவுக்கு வந்து குவாலிட்டியாக தரமாக தேட்ரு வச்சிருக்காங்களோ அந்த மாதிரி படமும் தரமாக இருக்கும்னு சொல்லி பார்க்குறாங்க அது ஏற்றுக்க முடியாது